இப்போ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். சரியான கூட்டம் தெரியுமா?
எவ்வளோ மொய் வச்ச?
கொஞ்சம் 500 ரூபா வச்சேன்.
என்ன சாப்பாடு போட்டாங்க?
கல்யாணம் இல்லை, வெஜ்ஜு தான் ஃபுல்லாக. இட்லி, தோசை, வடை, பொங்கல் அப்படின்னு போட்டாங்க.
நல்லா சாப்பிட்டியா?
சாப்பிடவே முடியல. அது போய் இட்லியும் ஒரு வடையும் சாப்பிட்டு வந்துட்டேன் நான்.
சரி, தாம்பூல பையங்க.
அந்த கல்யாணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தானுங்களா, அவங்க பேசிகிட்டு இருந்துட்டு சரி கிளம்பும் போது தாமரை போய் எடுத்துக்கலாம்னு போய் பார்த்தா பைய காணோம், காலி ஆயிடுச்சான். அதான் அப்படியே வந்துட்டேன்.
நீ எல்லாம் எப்பதான் உருப்பட போறியோ தெரியல. 500 ரூபா மொய்யை வச்சுட்டு வெறும் 3 இட்லியை தின்ட்டு தாம்பூல பை கூட எடுக்காம வந்துக்கிற. உன் ஃப்ரெண்டு நம்ம கல்யாணத்துக்கு வந்தாரே, அவர் மொய் கவர்ல எவ்வளவு மொய் வச்சாரு ஞாபகம் இருக்கா?
இல்லை, அவன் பேரில் மொய் கவரே இல்லையே.
ஓ, அந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கா? அவர் மொய் வச்சா தானே இருக்கும். அவர் தான் ஒண்ணுமே வைக்கலையே. போன வாரம் என் ஃப்ரெண்ட் ஃபங்க்ஷன் போனோமே, 4 பேர் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு 4 தாம்பளை பை எடுத்துட்டு வந்தோம். வெறும் 200 ரூபா தான் வச்சேன். நீ போய் 1000 ரூபா வச்சுட்டு வெறுமையா வந்துக்கிற, வெறும் 3 இட்லியே தின்னுட்டு. நீ இப்படியே இருந்தீங்கன்னா எப்பதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறது?